நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காகத்துக்கு சாப்பாடு வைக்கிற பழக்கம் நம் வீட்டில் உள்ள தாத்தா பாட்டிக்கும் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் ஏன் நமக்கே கூட இருக்கலாம். சில பேரை பார்த்திருப்போம், காகத்துக்கு சாப்பாடு வைக்காமல் சாப்பிடவே மாட்டாங்க. சிலர் குறிப்பிட்ட தினங்களில் மட்டும் காகத்துக்கு சாப்பாடு வைப்பாங்க. சிலர் சனிக்கிழமை தோறும் கட்டாயமாக காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிடவே போவாங்க. சிலர் தினமும் காகத்திற்கு சாப்பாடு வைப்பாங்க. சிலர் பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைப்பாங்க. அப்படி நீங்க வைக்கிற சாதத்தை காகம் சாப்பிடலைன்னா அதுக்கு என்ன அர்த்தமும், காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலமா என்னென்ன நன்மைகள் உண்டாகும், காகங்களை பற்றிய பல ஆச்சரியமூட்டும் தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் முதல் முறையா நம் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எப்பவுமே நாம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிடி உணவாச்சும் நாம் காகத்திற்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய ஆன்மாக்கள் அவர்கள் வாழ்ந்த குடும்பத்திற்கான வசித்த இடத்தை தேடி வருவாங்களாம். அப்படி அந்த இடத்தை தேடி வரும்போது நேரடியாக வராமல் காகத்தின் ரூபமாக வருவதாக சொல்றாங்க. நம் முன்னோர்களை நினைச்சு தினமும் ஒரு பிடி சாதத்தை காகத்துக்கு வைக்க வேண்டுமா? அப்படி முடியலைனால் கூட அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்களில் முன்னோர்களோட பெயர்களை சொல்லி அவங்களுக்கு எள்ளு தண்ணியும் திரியும் கொடுக்கணுமாம். அப்பத்தான் அந்த முன்னோர்களின் மனம் குளிர்வதோடு வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்குவாங்களாம். நம் முன்னோர்கள் ஆசி இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையும், அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும். அதனால முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா காக்கைக்கு தினமும் சாப்பாடு வைக்கணும் அப்படிங்கிறத பழக்கத்தை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தி இருக்காங்க. காகத்திற்கு உணவு வைக்கும் பழக்கத்தினால் கணவன் மனைவி ஒற்றுமை வளர்ந்து குடும்பத்தில் எப்பவுமே அமைதி நிலைக்குமாம். அடுத்து காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் நன்மைகள் என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். காக்கையிடம் உள்ள தந்திரம் வேறு எந்த ஒரு பறவைகளிடமும் காண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. காகம் சனி பகவானுடைய வாகனம் அப்படிங்கிறதுல காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் சனி பகவானின் கெடு பலன்களில் இருந்து நம்மை விடுபடலாம். ஏழரை சனி நடைபெறும் காலங்களில் காகத்திற்கு எள் கலந்து சாதம் வைக்கிறதன் மூலமா ஏழரை சனியின் தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி யமதர்மன் ராஜனும் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழும் இடம் சென்று அவங்களோட நிலைமையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வருவாராம். அதனால காக்கைக்கு உணவு வைத்தால் யமனும் மகிழ்ச்சி அடைவாராம். யமனும் சனியும் சகோதரர்கள். அதனால காக்கைக்கு உணவு அளிப்பதன் மூலம் ரெண்டு பேருமே ஒரே சமயத்தில் திருப்தி அடைவாங்களாம்.
தந்திரமான குணம் கொண்ட காகம். யாராச்சும் விருந்தாளி வராங்கனாலும் நல்ல செய்தி வருதா இருந்தாலும் முன்கூட்டியே நம் வீட்டு முன்னாடி நின்று கா கா என்று பலமுறை குரல் கொடுக்குமாம். இந்த பழக்கம் இன்றும் இருக்கு. காகம் காலையில நாம எழுந்துறதுக்கு முன்னாடி காக்கா என்ற சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறுமாம். நம் பக்கத்துல இல்ல வீட்டு வாசலை நோக்கி காகங்கள் கரைந்தால் நல்ல பலன்கள் உண்டாகுமாம். வீடு தேடி வந்து காகங்கள் கரைந்தால் அந்த காகங்களுக்கு நாம உடனடியா சாப்பாடு வைக்கணும். அதனால காக்கை வழிபாடு செய்வதால் சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் ஒரு சேர பெற்று மகிழ்வுடன் வாழலாம் என்று சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாம காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னா அந்த காகங்கள் அந்த உணவுகளை சாப்பிடுவதோடு மட்டும் இல்லாமல் வீட்டை சுற்றி சுற்று வட்டாரத்தில் ஏதேனும் பூச்சிகள் இறந்து கிடந்தா அந்த பூச்சியும் உண்டு அவற்றை அப்புறப்படுத்தவும் செய்யுது. அதனால நோய் கிருமிகள் நம்மளை தாக்காமல் இருக்கிறது. காகத்திற்கு உணவளிக்கும் பொழுது காகமானது தன்னோட கூட்டத்தையே அழைத்து உணவை பகிர்ந்து சாப்பிடும். இதனை பார்க்கும்போது நம்மளும் ஒற்றுமையாக இருக்கணும் என்ற எண்ணத்தையும் தத்துவத்தையும் நமக்கு உணர்த்துது. காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆசி பூரணமாக கிடைப்பதோடு சற்று வட்டமும் சுகாதாரமாக இருக்கும். சனி பகவானின் அருளும் முழுமையா நமக்கு கிடைக்கும். அடுத்து காக்கை இனத்திற்கு மட்டுமே உள்ள பொதுவான சில அதிசய குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதிகாலையில் எழுந்து கரைதல், உணவை உடனே உண்ணாமல் தன் கூட்டத்தினரை அழைத்து பகிர்ந்து உண்ணுதல், பிறர் காணாத வகையில் சோடி சேருதல், மாலையில் குளித்தல், ஏதாவது ஒரு காகம் இறந்து விட்டால் அனைத்து காகங்களும் ஒன்று கூடி கரைதல், இதுல ஒரு காகம் இறந்துட்டா அனைத்து காகங்களும் கூடி நின்று கரைகின்றது. அஞ்சலி செலுத்துவதற்கு சமமாகவே கருதப்படுது. தினமும் காலையில் காகத்திற்கு சாதம் வைத்து வந்தால் வாழ்வில் திடீரென்று நடக்கும் அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், வீண் பழி போன்றவை உங்களை நெருங்காது. செய்வினை கோளாறுகள் வீட்டு பக்கமே வராதாம். தீராத கடன் தொல்லைகள், தள்ளி போகும் புத்திர பாக்கியமும் இப்படி பலன்களையும் உங்களோட நியாயமான கோரிக்கைகளையும் தங்கு தடையின்றி நிறைவேற்றி இந்த முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த முன்னோர்களின் வழிபாடுதான். இது உங்களுடைய உள்ளு உணர்வால் ஏற்படுதா இல்லையே உண்மையிலேயே பித்திருக்களின் ஆசியா அப்படிங்கிறது ஆச்சரியமாகத்தான் இருக்கு. அதனால காகத்திற்கு உணவு வைப்பதை ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. உங்க முன்னோர்களுக்கே நீங்கள் உணவிடும் புண்ணியம் என்ற அபரிமிதமான சக்தியை உங்களுக்கு அளிக்க வல்ல அற்புதமான ஜீவராசிதான் காகம். குடும்ப ஒற்றுமை நிலைக்க வேண்டும் என்று நினைக்கிற சுமங்கலி பெண்கள் காகங்களை வழிபடுவது நல்லது. தன் உடன் பிறந்தவர்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் தங்களிடம் பாசம் உள்ளவர்களாக இருக்க சில பெண்கள் காணும் பிடி பூஜைகளை செய்வாங்க. அந்த பூஜை எப்படின்னா, திறந்த வேளையில் தரையை தூய்மையாக்கி மெழுகி கோலம் போட்டு அந்த இடத்துல வாழை இலையை பரப்பி அதில் வண்ண வண்ண சித்திர அன்னங்களை 5, 7, 9 அப்படிங்கிற கணக்குல கைப்பிடி அளவு எடுத்து வச்சு காக்கைகளையும் கா கா என்று குரல் கொடுத்து அழைப்பாங்க. அவர்களின் அழைப்பினை ஏற்று காகங்களும் அந்த இடத்திற்கு பறந்து வரும். அங்க உள்ள காகங்கள் தன் கூட உள்ள சகாக்களையும் சேர்த்து அழைச்சிட்டு வரும். வாழை இலையில் உள்ள அன்னங்களை சாப்பிடும். உணவுகளை சாப்பிட்டு விட்டு காகங்கள் சென்றதும் அந்த வாழை இலையில் பொரி, பொட்டுக்கடலை, வெற்றிலை பாக்கு என வச்சு தேங்காய் உடைச்சு வழிபடுவாங்க. இதனால உடன் பிறந்த சகோதரர்களிடம் ஒற்றுமை நிலவுகிறது. பெண்களின் நம்பிக்கையா இருந்து வருது. காக்கைகளில் நுபூரம், பரிமூலம், மணிக்காக்கை, அண்டங்காக்கை என்று சில வகை காக்கைகள் இருக்கு. காகங்கள் உயர்ந்த ஒழுக்கம் மிகுந்த பறவைன்னு சொல்லலாம். கற்புக்கு உதாரணமாக காகத்தை சொல்லலாம். எதனாலனா காகம் எப்போதுமே தன் ஜோடியுடன் மட்டும்தான் இனம் சேருமாம். அதே மாதிரி காகங்களை கூச்ச சுபாவம் கொண்ட பறவைகள் அப்படின்னும் சொல்லுவாங்க. எதனாலனா மனிதர்கள் விலங்குகள் மாதிரி பொது இடத்துல காதல் என்கிற பெயரில் முகம் சுளிக்கும் வகையில் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தாமல் யாருக்கும் தெரியாமலும் தான் காகங்கள் தன் அன்பை வெளிப்படுத்துமாம். மனிதர்கள் விலங்குகள் குளிக்கிறாங்களோ இல்லையோ, காகங்கள் தினமும் சாயங்காலம் நீர்நிலைகளில் குளித்துவிட்டு தான் தன் கூட்டத்துக்கு செல்லுமாம். உணவை காகங்கள் ஒருபோதும் தனியா சாப்பிடாது. சுயநலம் அப்படிங்கிறது காகத்திற்கு கிடையாது. கொஞ்சம் உணவு கிடைச்சா கூட அதை கரைந்து கரைந்து தன் சகாக்களையும் அழைத்து பகிர்ந்து சாப்பிடும் சிறந்த குணம் காகங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அது மட்டும் இல்லாமல் காகங்கள் மிகச்சிறந்த தாயினும் சொல்லலாம். காக்கைக்கு இது தன்னோட முட்டை இல்லை என்று தெரிஞ்சாலும் குயில் முட்டையை அடைகாத்து குயிலின் குஞ்சுகளை தன்னுடைய குஞ்சுகள் போலவே பறக்கும் வரை உணவளித்து பராமரிக்கும். உலகில் மிகச்சிறந்த மாற்றான் தாயின்னு எதை கேட்டாலும் காகம்தான் என்று சொல்லுவாங்க. எப்பவும் நாம் காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? கா கான்னு கத்தி கூப்பிட்டா காகங்கள் தன் கூட்டத்தோட வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். சில சமயம் தினமும் நம் வீட்டு முன்னாடி வந்து உணவுக்காக காகங்கள் காத்திருந்து சாப்பிடும். ஆனால் சில நேரத்துல நாம எவ்வளவுதான் கத்தி கூப்பிட்டாலும் காகங்கள் வரவே வராது. தினமும் வர காகங்கள் கூட சாப்பாட்டை சாப்பிடாமல் அப்படியே நிற்கும். இல்லைன்னா திரும்பி போயிடும். அப்படி நீங்க உங்களுடைய பித்ருக்களாக நினைத்து நீங்க வைக்கிற உணவை காகங்கள் சாப்பிடாமல் இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கலாம். சாதாரணமா காகத்திற்கு தினமும் சாப்பாடு வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க காகங்கள் சாப்பிடாமல் போறதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு பிடிக்கல போலன்னு ஈஸியா கடந்து போயிடுவாங்க. இதுவே ஏதோ பரிகாரத்துக்காகவும் பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைக்கிறப்போ அந்த நேரத்துல அந்த காகம் உணவை சாப்பிடாமல் போயிட்டா நல்லபடியா தானே விரதம் இருந்து எச்சுப்படாம உணவு சமைச்சு காகத்துக்கு சாப்பாடு வச்சோம், எதனால இந்த காகம் சாப்பிடல, நம்ம எதனாச்சும் தப்பு செஞ்சுட்டோமான்னு அதையே நினைச்சு சில பயத்தோடையே மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி காகங்கள் சாப்பிடாமல் போகும்போது என்ன பரிகாரம் செய்தால் காகம் மீண்டும் வந்து சாப்பிடும் என்பதை தெரிஞ்சுக்கலாம். பித்ருக்களாக நினைச்சு சாப்பாடு வைக்கிறப்போ காகங்கள் சாப்பாடு எடுக்காமல் போகுது அப்படின்னா நம் முன்னோர்கள் நம் மீது அதிக கோபத்துல இருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது நீங்க உங்க பித்ருக்களுக்கு வழக்கமாக திரி கொடுக்கிறீங்களான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அப்படி நீங்க கொடுக்கலன்னா அதனால கூட உங்கள் மீது கோபமா இருக்கலாம். உங்க வீட்டில் இறந்து போன முன்னோர்களுக்காக பித்ருக்களுக்கு நீங்க திரி கொடுப்பது என்பது முக்கியமான ஒரு விஷயம். சிலருக்கு முன்னோர்கள் இறந்த தேதி தெரியாமல் இருக்கும். அதனால கூட சிலர் திரி கொடுக்காம இருப்பாங்க. இறந்த தேதி மறந்து போனா கூட பரவாயில்ல, புரட்டாசி, ஆடி அமாவாசை, தை இந்த 3 அமாவாசைகளில் பித்ருக்களை நினைச்சு வழிபட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை நம்ம கொடுத்துட்டு வரணும். அப்படி நீங்க திதி கொடுக்க தவறினால் கூட காகங்கள் நம்ம வைக்கிற சாப்பாட்டை எடுத்துக்காதாம். அடுத்து நம்மில் சில பேருக்கு குலதெய்வமே எதுன்னு தெரியாம இருக்கும். நம்ம செய்யற எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கும் பாவம்தான் மிகவும் அதிகமானதுன்னு சொல்லுவாங்க. அந்த பாவத்தை மற்ற தெய்வங்களும் குலதெய்வமும் ஒருபோதும் மன்னிக்காது. அதனால முதலில் உங்களுடைய குலதெய்வத்திற்கு தேவையான பரிகாரங்களை முதலில் செய்யுங்கள். குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தொடர்ந்து 11 நாட்களுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி இதுவரை உன்னை வந்து பார்க்காமல் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னிச்சு விடுங்கள் என்று மனசார வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரங்களை எல்லாம் முறையாக செஞ்சு முடிச்சுட்டு பித்ருக்களுக்கான காகங்களுக்கு சாப்பாடு வச்சு பாருங்க. உடனே நீங்க வைக்கிற சாப்பாட்டை அந்த காகங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிரும். சங்க இலக்கிய நூல்களில் உலக மக்கள் காகத்திடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய 6 விஷயங்களை நம் தமிழ் புலவர்கள் ரொம்பவுமே அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. அதிகாலையில் எழுந்திரு, பிறர் காணாமல் அன்பு செய், மாலையிலும் குளி, பிற பெண்களிடம் போகாமல் உன் மனையில் புகு, கிடைக்கும் உணவை பகிர்ந்து உண், எல்லாரிடமும் பாடி பேசி மகிழ்ந்திரு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு புதுசா ஏதாவது நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கு தினந்தோறும் காக்கைக்கு சாதம் வைக்கிற பழக்கம் இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.